சமீபத்தில் இலங்கையை தாக்கிய டிட்வா புயல் எங்களுக்கு ஒரு யதார்த்தத்தை மீண்டும் நினைவூட்டியது. இது ஒரு சாதாரண வானிலை மாற்றமல்ல. பல நாட்கள் நீடித்த கனமழை, பரந்த அளவிலான வெள்ளம் மற்றும் அதனுடன் தொடர்புடைய ஆயிரத்து இருநூறுக்கும் மேற்பட்ட மண் சரிவுகள் நாட்டின் இருபத்தோரு மாவட்டங்களை சிதைத்தன. வீடுகள், சாலைகள், பாலங்கள், விவசாய நிலங்கள் மட்டுமல்லாமல் மக்களின் பாதுகாப்பும் மன நிம்மதியும் கடுமையாக பாதிக்கப்பட்டது. மலைநாட்டு பகுதிகளில் ஏற்பட்ட மண் சரிவுகள், தாழ்நில பகுதிகளில் ஏற்பட்ட வெள்ளம், நகர்ப்புறங்களின் நீர்த்தேக்கம் இவை அனைத்தும் ஒரே நேரத்தில் நிகழ்ந்தது ஒரு எச்சரிக்கை மணி. இந்த அழிவுகளை இயற்கை பேரழிவு என்ற ஒரே வார்த்தையோடு முடிவுக்கு கொண்டு வர முடியாது. ஏனெனில் இவற்றில் பல தூர நோக்கற்ற மனித செயற்பாடுகளின் விளைவாகவும் உருவானவை. காடுகள் அழித்து உருவாக்கப்பட்ட மலைச்சரிவுகள், நிரப்பப்படாத ஈர நிலங்கள், இயற்கை நீர்வழிகள் இடைமறித்து உருவாக்கப்பட்ட நகர அபிவிருத்திகள் இவை அனைத்தும் டிட்வா புயலின் தாக்கத்தை பல மடங்கு அதிகரித்தன. இயற்கை தன்னை பாதுகாத்துக் கொள்ளும் சமநிலையை இழக்கும் போது அதன் விளைவு மனித வாழ்வில் பேரழிவாக வெளிப்படுகிறது. இந்த சூழலில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு இது ஒரு வரலாற்று வாய்ப்பு. சிதைந்த கட்டிடங்களை மட்டும் மீள்கட்டுமானம் செய்வது போதாது. அரசாங்க அமைப்புகளிலும் அபிவிருத்தி சிந்தனைகளிலும் ஒரு முறைமை மாற்றம், அதாவது SystemChange அவசியம். இலங்கையை மீண்டும் கட்டியெழுப்பும் போது அபிவிருத்தி மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இரண்டுக்கும் இடையே சமநிலை அவசியம். நாம் இரு முனைகளுக்கும் தள்ளப்படக்கூடாது. அபிவிருத்தி என்ற பெயரில் சுற்றுச்சூழலை முழுமையாக புறக்கணிப்பதும் தவறு. அதேபோல் எல்லா அபிவிருத்திக்கும் எதிராக நிற்பதும் தீர்வல்ல. அபிவிருத்தி நடவடிக்கைகள் ஹோட்டல்கள் சுற்றுச்சூழலில் மாற்றங்களை ஏற்படுத்தும் என்பது உண்மை. ஆனால் அந்த மாற்றங்கள் கட்டுப்படுத்தப்பட்டவையா, அறிவியல் அடிப்படையிலானவையா என்பதே முக்கியம். சுற்றுச்சூழலை முற்றிலும் அழிக்கும் அபிவிருத்தி திட்டங்கள் நிறுத்தப்பட வேண்டும். தவிர்க்க முடியாத பாதிப்புகள் உள்ள இடங்களில் வலுவான தணிப்பு நடவடிக்கைகள் கட்டாயமாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். அதைவிட முக்கியமாக காடுகள், ஈர நிலங்கள், நதிகள் போன்ற இயற்கை பாதுகாப்பு அமைப்புகளை மீட்டெடுத்து எதிர்கால இயற்கை பேரழிவுகளை தடுப்பதே நீடித்த தீர்வு. டிட்வா புயல் எங்களுக்கு கொடுத்த செய்தி தெளிவானது. இயற்கையுடன் போராடி நாம் முன்னேற முடியாது. இயற்கையுடன் இணைந்து செயல்பட்டால்தான் உண்மையான அபிவிருத்தியும் பாதுகாப்பான எதிர்காலமும் சாத்தியம். இந்த பாடத்தை கற்றுக்கொண்டால் இலங்கை தன்னைத்தானே அழிக்காமல் தன்னைத்தானே மீள கட்டி எழுப்ப முடியும். சிதைத்த தாயகத்தை மீள கட்டி எழுப்புவோம். இன்றைய நிழலின் உண்மை முகத்தை திருவள்ளுவனின் வாக்கோடு நிறைவு செய்கிறேன். வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணர் பாற்று. இந்த குறள் மனிதன் எவ்வளவு முன்னேறினாலும் இயற்கையின் சக்தியை மீறி வாழ முடியாது என்பதை நினைவூட்டுகிறது. மழை தடுக்கப்பட்டால் வாழ்வாதாரம் தடைப்படும். மழை மிகுதியானால் பேரழிவு உருவாகும். இயற்கையின் சமநிலையே வாழ்க்கையின் பாதுகாப்பு.